அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ்.
இஸ்ம ஃபியல் ஹர்ஃப். இஸ்ம பொறுத்த வரைக்கும் அது தனித்து நின்று ஒரு அர்த்தத்தை அறிவிக்கும் அப்படின்னு சொன்னேன். அது வந்து ஒரு மனிதனுடைய பெயராக இருக்கலாம், ஒரு மிருகத்துடைய பெயராக இருக்கலாம், ஒரு பறவை, ஒரு பூ, ஒரு இடம், ஒருத்தவங்க செய்யக்கூடிய வேலை, டாக்டர், இன்ஜினியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய ப்ரொஃபஷ்னலாக இருக்கட்டும், அல்லது இந்த யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய ஸ்கை, மூன், ஏர்த், இந்த கிரகங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே இஸ்மு தான். அததுக்குன்னு ஒரு பெயர் இருக்கு இல்லையா, அதனால அது எல்லாமே இஸ்முல தான் வரும். அது தனித்து நின்று அர்த்தத்தை அறிவிக்கும். அதுக்கப்புறம் வந்து கூடுதலான விளக்கங்கள் இருக்கலாம், ஆனா அந்த வார்த்தையை சொன்னோன்னு நமக்கு ஒரு புரிதலை கொடுக்கும் இஸ்மு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஃபியலை பொறுத்த வரைக்கும் இஸ்மு தனித்து நின்ற அர்த்தத்தை கொடுக்கும், ஆனா ஃபியல் தனித்து நின்ற அர்த்தத்தை கொடுக்காது. மூன்று காலங்கள்ல உன்னோட சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். மூணு காலம்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூணோடையும் சேர்ந்து ஒரு அர்த்தத்தை கொடுக்குமே தவிர அது தனித்தும் அர்த்தத்தை கொடுக்காது இஸ்மை போல. உதாரணத்துக்கு வந்து அவன் சென்றான், நான் சாப்பிடுவேன், நான் எழுதுகிறேன், நான் எழுதினேன், இப்படின்னு இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் இதோட கனெக்ட் பண்ணி ஒரு அர்த்தத்தை கொடுக்குது இல்லையா, அதுதான் ஃபியலு. ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் இடைச்சொல், அது வந்து ஒன்று இஸ்மோட சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும் அல்லது ஃபியலோட சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும். தனியாக அது அர்த்தத்தை கொடுக்காது. தனியாக அதுக்கு என்னென்ன அர்த்தங்கள் வரும் தெரியுமா? இக்கு, லே, இருந்து, லிருந்து, காக இப்படின்ற வார்த்தைகள். நீங்கள் ஒரு சென்டென்ஸை படிக்கும்போது இக்கு, லே, காக அப்படிலாம் வரும் இல்லையா ஒரு வார்த்தையோட எண்டில். இதுதான் வந்து ஹர்ஃபுக்கள், இடைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் ப்ரிப்போசிஷன் அப்படின்னு சொல்லுவோம். On the table, behind the table, under the table, in the drawer இப்படிலாம் சொல்லி நம்ம in, on, upon, under, behind இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துகிறோம் இல்லையா, இதுதான் ஹர்ஃப். இது வந்து அரபியை பொறுத்த வரைக்கும் மின், ஃபீ, லி, இலா, அலா போன்ற வார்த்தைகள்லாம் இருக்கும், நீங்கள் எழுதிக்கலாம். இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் ஹர்ஃபை சாரும். இந்த வார்த்தைகள் ஒன்று இஸ்மோட சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும், இஸ்முக்குன்னு சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் தனி, ஃபியலோட சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் தனி.
இந்த ரெண்டோடையும் சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் தனி. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இஸ்மோட சேர்றது ஃபியலோட சேராது, ஃபியலோட சேர்றது இஸ்மோட சேராது. இது ரெண்டு கூடையும் சேர்ந்து வரக்கூடிய ஹர்ஃபுகள் ஹர்ஃபுகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து அடுத்தடுத்த கிளாஸில் கூடுதலாக படிப்போம்.
சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.